1 ஏக்கர் 80 சென்ட் பூமி ஒன்று மெயின் ரோட் ஃபேஸிங்காக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியை பற்றி டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்ட் பூமிங்க. மெயின் தார் ரோட் ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட் ஃபேஸிங்னா பஸ் ரூட்டுங்க. தார் ரோட் ஃபேஸிங் லென்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 180 அடி வருங்க. மண்ணோட டைப் பார்த்தீங்கன்னா நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி மெயின் ரோட் ஃபேஸிங்காகவே அமைஞ்சிருக்கிறனால விவசாயத்தை விட இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு செட் ஆகுங்க. இல்லாட்டி ஏதாவது ஒரு கமர்ஷியல் யூஸுக்கு கண்டிப்பாக செட் ஆகக்கூடிய பூமிங்க. ஜலமூலம் இழுத்து நல்லா வாஸ்து முறைப்படி பக்காவாக அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் ஏதாவது தொழில் தொடங்குறதுக்காக மெயின் ரோட் ஃபேஸிங்காகவே இடம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு இந்த பூமி செட் ஆகுங்க. இது வந்து அதிக போக்குவரத்து இருக்கக்கூடிய ஒரு பஸ் ரூட்டுங்க. இந்த பூமியிலேருந்து ஒரு 100 மீட்டர் தள்ளி பஸ் ஸ்டாப் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபியூச்சரில் ஏதாவது தொழில் தொடங்கினாலும் வேலை ஆட்களுக்கு பஸ் ஆக்சஸ் வந்து ஈஸியாக கிடைக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் Gudimangalam Area வில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி உடுமலைப்பேட்டைக்கும் ரொம்ப பக்கமாக அமைஞ்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமிக்கு ரொம்ப பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேங்க்கு, பெட்ரோல் பங்க்கு, CBSE school எல்லாமே வந்துடுங்க. மொத்தம் 1 ஏக்கர் 80 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமியினோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 55 லட்சம் கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தாங்க. இந்த பூமியை நேரில் பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பூமி பிடிச்சதுன்னா முடிஞ்ச அளவுக்கு ரேட் குறைச்சி பேசி வாங்கிக்கலாங்க. வாஸ்துப்படி நல்லா பக்காவாக அமைஞ்சிருக்கிற ஒரு பூமிங்க. இந்த பூமியை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துடுங்க. இதே மாதிரி விற்பனைக்கு வந்திருக்கிற நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏவி ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.